Hi, welcome to Maadi vivasaayam. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோன்னாங்க, நான் கொஞ்சம் liquid fertilizer, solid ஃபெர்டிலைசர்லாம் வந்து வாங்கினேங்க. ஆஃபரில் வாங்கினேன். அதுதாங்க பற்றி இந்த ஒரு காணொளி. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஃபஸ்ட்டு காட்டினது ஜீவாமிர்தங்க. அடுத்து இது வந்து ஆர்கானிக் சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு கடல் பாசி லிக்யூடு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகாவியா. இது எல்லாமே ஒரு ஒரு லிட்டருங்க. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்து மணிதர்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயோ ஃபெர்டிலைசர் கடை இருக்குதுங்க. அங்கே ஃபுல்லாகவே ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் தான் எல்லாமே கிடைக்கும். A to Z நம்ம வந்து டெரஸ் கார்டனுக்கு, அப்புறம் லேண்ட்ஸ்கேப்பிங்க்கு எல்லா மெட்டீரியல்ஸுமே அங்கே கிடைக்குங்க. க்ரோ பேக்கில் இருந்து liquid fertiliser, solid fertiliser, stand, அப்புறம் வந்து ட்ரைன்சல் மேட்டு எல்லாமே கிடைக்குங்க அங்கே. அங்கே வந்து நான் வந்து இப்போ ஆஃபர் எவ்ரி இயர் வந்து பார்த்திங்கன்னா ஆடியில் ஆஃபர் போடுவாங்க. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொல்லிட்டு. இப்போ நான் முன்னாடி காமிச்ச இது வந்து நீம் கேக்குங்க. இது எல்லாமே அங்கே வாங்கினது தாங்க. இப்போ வந்து முன்னாடி காமிச்ச ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா, அப்புறம் கடல் பாசி லிக்விட், இது எல்லாமே 1 லிட்டர் வாங்கினா 1 லிட்டர் ஃப்ரீ. வந்து ஜீவாமிர்தம் 150ன்னு சொல்லிட்டு இப்போ 2 லிட்டர்ஸ் வாங்கியிருக்கிறேன். அதாவது 150 தான் அமௌண்ட் பே பண்ணது. நமக்கு 1 லிட்டருக்கு இன்னொரு லிட்டர் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து ஒன்லி liquid fertilisers தாங்க. இது வந்து தொழு உரம். அங்கே ஒரு 25 கிலோ பேகு வந்து தொழு உரம் வாங்கினாங்க, மாட்டு எரு. இது வந்து பார்த்திங்கன்னா 225 ருபீஸுங்க. 25 கிலோ வந்து 225ன்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இப்போ இன்னுமே வந்து மழை சீசன் ஆரம்பிக்க போகுது. ஸோ மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சுன்னா நம்மளால் liquid fertilizer அதிகமாக கொடுக்க முடியாது. அதனால் வந்து மாட்டு எரு வாங்கியிருக்கேங்க. இப்போ மாட்டு எருக்கெல்லாம் வந்து ஆஃபர் கிடையாதுங்க. அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ்க்கு மட்டும்தான். இப்போ அந்த 6 லிட்டர் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த 6 லிட்டரில் நம்ம பே பண்ணது 3 லிட்டருக்கு மட்டும்தான். 3 லிட்டர் வந்து நமக்கு ஃப்ரீ. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது Maadi thottam சச்சு. அவங்கக்கிட்ட வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, Maadi thottam சச்சுன்னு சொல்லிட்டு. அவங்கக்கிட்ட வந்து நான் கொஞ்சம் சீட்ஸும் அப்புறம் கோவக்காய் கொடி இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களோட வீடியோவில் போட்டிருந்தாங்க, பார்த்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாவில் இருந்து அவங்க வந்து ஒரு 5-6 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் தான் இருக்காங்க. பட் கொரியரில் தான் அவங்க போட்டு விட்டாங்க. நான் நேரில் என்னால் போய் வாங்க முடியல. கோவக்காய் கொடி அவங்கக்கிட்ட வாங்கினேங்க. இது வந்து 90 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு வாங்கினேன். நல்லாவே சூப்பராக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. எனக்கு ஒன் டேவ்லேயே வந்து 6 கிலோமீட்டர்ஸ்குள்ளே தானே டிஸ்டன்ஸ், அதனால் ஒன் டேவ்லேயே வந்து எனக்கு டிஸ்பேட்ச் ஆகிடுச்சு கொரியரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இவிகார்டு வந்து கோவக்காய் கொடி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் அதுவாக ஒன்று வளர்ந்துச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுலேருந்து நல்ல காயெலாம் வச்சுதுங்க. ஆனால் அந்த காய் வந்து சாப்பிடவே முடியல. நான் ஏற்கனவே அது வீடியோவில் போட்டிருக்கேன், சொல்லியிருக்கேன். அது வந்து பயங்கர கசப்புங்க, சாப்பிடவே முடியலை, சுத்தமாக வாயிலே வைக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் அதை வந்து வேணான்னு அதை பிடுங்கி போட்டுட்டேன் அந்த கொடியை. அதனால் சரின்ட்டு இப்போ இந்த இவங்கக்கிட்ட நான் வாங்கியிருக்கேன் இந்த கொடி. இதை நான் வந்து இன்றைக்கே வச்சுட்டேன் நான் க்ரோ பேக்லேயும். அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு அடுத்த அப்டேட்டில் பார்க்கலாங்க. அடுத்தது அவங்கள்ட்ட கொஞ்சம் சீட்ஸும் வாங்கியிருக்கிறேங்க. ஆனால் இவங்கக்கிட்டலாம் எந்த ஆஃபரும் இல்லை. நம்ம என்ன அமௌண்ட்டு அவங்க வந்து அவங்களோட கேட்லாகில் கொடுக்குறாங்களோ நம்ம அதே அமௌண்ட்லேயே வாங்கிக்க வேண்டியதுதான். இப்போ நான் வந்து குட்டை புடலை, நீட்டை புடலை, அப்புறம் வரி புடலை, செடி கோழி அவரை, பாலக்கீரை, மஸ்கு மெலான், எல்லா கீரை விதையுமே வாங்கியிருக்கேங்க. அரைக்கீரை, சிறுகீரை, தண்டுக்கீரை, தண்டுக்கீரையில் சிகப்பு தண்டுக்கீரை, அப்புறம் சிகப்பு முளைக்கீரை எல்லாமே வாங்கியிருக்கேன். நம்மக்கிட்ட இருக்கிற கீரை நிறைய ஏற்கனவே நான் விதையெல்லாம் வச்சுருக்கேங்க. ஆனால் அதெல்லாம் வந்து எக்ஸ்பயர் ஆகிடுச்சா என்னென்னு தெரில, 1 இயருக்கு மேலே ஆகிடுச்சி. அதனால் கீரை விதை அதிகமாக முளைக்கவே மாட்டேங்குது. சரின்ட்டு கீரை விதையும் அப்படியே அவங்கள்ட்ட நான் வாங்கிட்டேங்க. அப்புறம் அவங்க அப்புறம் இந்த தடவை வாட்டர் மெலான் சீட்ஸும் வாங்கியிருக்கிறேங்க நான். அது வந்து இனிமேல் தான் ட்ரை பண்ணணும். ஆனால் சம்மரில் தான் வந்து அது தைப்பட்டத்தில் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கிறேன். பட் நான் ஏற்கனவே பூசணிக்காயெல்லாம் போட்டு நல்லாவே ஒரு ஈல்டு எடுத்திருக்கிறேன். ஸோ அதனால் அந்த வாட்டர்மெலான் சைஸ்லேயே கிடச்சிச்சு. அதனால் இந்த தடவை பூசணிக்காய் வந்து வாட்டர்மெலான் சைஸில் கிடச்சிச்சு. ஸோ அதனால் இந்த தடவை வாட்டர்மெலான் அதே க்ரோ பேக்கில் வாட்டர்மெலான் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். பட் தைப்பட்டத்தில் தாங்க போடுவேன். அடுத்தது இந்த கத்தாழை பார்த்திங்கன்னா எனக்கு மணிதர்மாவிலேயே அவங்க வந்து நர்சரியும் வச்சுருக்காங்க. பட் வந்து அவங்களால பெருசாக ரன் பண்ண முடியல, அதனால் அதை அப்படியே விட்டுட்டாங்க செடியெல்லாம். அப்போ அவங்கக்கிட்ட இப்போதைக்கு இந்த கத்தாழை மட்டும் இருந்துச்சுங்க. அதனால் எனக்கு கத்தாழை கொடுங்கன்னு கேட்டேன். அவங்க எனக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துட்டாங்க. சரி எடுத்துகிட்டு போங்க, நான் ரெகுலர் கஸ்டமருங்க, அவங்கக்கிட்ட தான் எல்லா ஃபர்டிலைசர்ஸும் வாங்குறது. நல்லாயிருக்கும் வந்து அவங்கக்கிட்ட ப்ராடக்ட்டுமே நல்லாயிருக்கும். அதனால் வந்து சரிங்க நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, இது சும்மா தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு கத்தாழை வந்து எடுத்துகிட்டு போங்கன்னாங்க. நான் ஒரு 4 பீஸ் ஆட்டம் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்கிட்ட இந்த மாதிரி 2 தொட்டி வந்து ஏற்கனவே கத்தாழை இருந்தது தாங்க. அதெல்லாம் மழையில் அழுகி ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. சரி அந்த தொட்டி சும்மா தான் இருக்குது, அதில் வந்து இந்த கத்தாழை எல்லாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு ரீபாட்டும் பண்ணிட்டேங்க. அந்த இதில் இருந்து எடுத்துகிட்டு வந்து அந்த பேக்கில், அந்த பிளாக் க்ரோ பேக்லேருந்து எடுத்து ரீபாட் பண்ணிட்டேன். அடுத்தது இந்த இவி கார்டும் இன்றைக்கே வச்சிடலாம். ஈவினிங் வந்து ஏன்னா இப்போ மழை பெய்ய ஆரம்பிக்குது நம்ம ஏரியாவில். ஸோ நல்லா இப்போ பிடிச்சி வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் காமிக்கிறேன் இல்லைங்களா, இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இதில் தான் வைக்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணேன். ஏன்னா இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாகவே இது ஒயிட் சோளம் தான். இது வந்து இன்னும் 1 மந்த்தில் நமக்கு இது வந்து ஈல்டு வந்துடும். இப்போ ஆண் பூ பெண் பூ எல்லாமே வச்சிருச்சு. இனிமேல் முத்து ஃபார்ம் பண்ணுறது தான், உள்ள கார்ன் ஃபார்ம் பண்ணுறது தான். ஸோ அது வந்து ஃபார்ம் பண்ணுறதுக்கும் இது வளர்கிறதுக்கும் சரியாக இருக்கும்னு நினச்சிட்டு இதில் வச்சிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணேங்க. அப்புறம் அது வந்து ஒருவேளை சப்போஸ் இது வளராமல் விட்டுருச்சுன்னா, இதுக்கு வந்து சத்துக்களை கொடுக்காம விட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏற்கனவே கோவக்காய் ஒரு 15 × 15 க்ரோ பேக்கில் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதே பேக்லேயே வச்சுட்டேன். அதில் ஏற்கனவே நான் வந்து ஒரு பாம்பு புடலை, நீட்ட பாம்பு புடலை விதை போட்டு அதை வந்து நம்ம மாடி தோட்டத்தில் விளைவிச்சு சேகரித்த விதையிலேருந்து முளைச்ச செடி தாங்க இது. சரி, இது ஒன்றே ஒன்று தான் இருக்குது, சரி இது கூடயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த க்ரோ பேக்லேயே வந்து இந்த கோவக்காய் கொடியையும் வச்சுட்டேங்க. இப்போ இதில் இது அடுத்தடுத்த அப்டேட் கொடுக்குறேன், இதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, இதில் வரக்கூடிய காய்கறிகள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதிலேருந்து என்னால் முடிஞ்சிச்சுன்னா நல்லா வளர்ந்து வந்துரு, காய் கொடுக்க ஆரம்பிச்சோன்னா, கட்டிங்ஸ் முடிஞ்சிச்சுன்னா இதுலேருந்து எடுத்து நான் நெக்ஸ்ட் டைம் எல்லாருக்கும் ஷேர் பண்ண பார்க்குறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.